வணக்கம், Rani's veetu samayal இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பச்சை பயிறு தோசை. இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதே கிளாஸுக்கு 1/4 கப்பு பச்சரிசி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நைட்டு முழுவதும் ஊற வைக்கணும். நம்ம காலையில் தோசை சுடணும்னா நைட்டே ஊற வச்சுக்கணும். நைட்டு ஊற வச்சோம்னா கொஞ்சம் பயிரும் முளை கட்டி இருக்கும். பாருங்கள், நைட்டு முழுவதும் ஊற வச்சது பயிறு கொஞ்சம் முளை கட்டி வந்திருக்கு. பயிரை நல்லா கழுவி இப்போ மிக்சி சாரில் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, மல்லி இலை, கொஞ்சமாக மல்லி இலை, தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு மாவு நல்லா அரைச்சிக்கிடணும். இப்போ ஒரு பவுலில் இந்த அரைச்ச மாவை ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கிடணும். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கிடலாம். இந்த பச்சை பயிர் தோசைக்கு தக்காளி சட்னி தான் செய்ய போகிறேன். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து இந்த அளவுக்கு இப்போ வதங்கினோடனே ஒரு காஞ்ச மிளகா, 2 பெரிய தக்காளி சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கிடணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கிறேன். இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு, எண்ணெய், கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவில் நம்ம நார்மலாக தோசை சுடுற மாதிரியே தோசை ஊற்றிக்கலாம். கல் காஞ்சதும் 2 கரண்டி மாவு ஊற்றிக்கிறேன். மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். இந்த தோசை மாவை புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே தோசை ஊற்றிக்கலாம். இப்போ தோசையை திருப்பி போட்டுக்கலாம்.
ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பச்சை பயிறு தோசை ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பச்சை பயிறு தோசைக்கு தக்காளி சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.